ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் ஒரு magic day. இந்த மாதிரி ஒரு அற்புதமான நாள் இனிமே வருமா அப்படின்னா அது வாய்ப்பே கிடையாதுங்க. நம்மளுக்கு இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான அற்புதமான நாள், ஒரு magic day. இன்றைய நாள் ஏஞ்சல் நம்பர் டே அப்படின்னு நாம சொல்லலாம். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் நிறைந்திருக்கக்கூடிய நாள். இந்த நாள்ல நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்டாலும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள்ல நாம என்ன செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இது எப்படிங்க ட்ரிபிள் எயிட் மேஜிக் டேன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்னையும் ஏழையும் பிளஸ் பண்ணா எட்டு, தேதி எட்டு, சரிங்களா? கூட்டுத்தொகையில மாதம் எட்டு, வருடம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இரண்டு நான்கு, இது எல்லாம் கூட்டினால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் எட்டு. ஆக ட்ரிபிள் எயிட்டை நாம பிளஸ் பண்ணும்போது இருபத்தி நான்கு, இரண்டையும் நான்கையும் பிளஸ் பண்ணா ஆறு. இந்த ஆறு சுக்கிர பகவானுக்குரிய எண். ஒரு ஜாதகத்துல இந்த சுக்கிர பகவான் நன்றாக இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு சுகபோகமான ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது ஜாதக ரீதியா சொல்லப்படக்கூடிய உண்மை. சரி, இப்போ இந்த ட்ரிபிள் எயிட்டை நாம் ஏன் இவ்வளவு சிறப்பா நாம வந்து பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சமே அந்த எட்டு வடிவில தான் இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க விஞ்ஞானிகள். ஆக இந்த எட்டு வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு ரொம்ப விசேஷமான ரொம்ப நெருங்கிய தொடர்புள்ள எண். இந்த ட்ரிபிள் எயிட் வரக்கூடிய இந்த நாள்ல நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்கிறோமோ அது அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். அதுவும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பரை நீங்க எழு உங்களுடைய இடதுகை மணிக்கட்டுல எழுதணும். முடிஞ்சா நீங்க ஒரு ஒயிட் கலர் பேப்பர்ல நூத்தி எட்டு முறை எழுதலாம். இல்ல உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த நேரத்துல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்து நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய இடது கை மணிக்கட்டில் வாட்ச் கட்டுவீங்க இல்லைங்களா, அந்த இடத்தில் ட்ரிபிள் எயிட் ஹெச் இசட் இதை வந்து நீங்க எழுதிக்கணும். ட்ரிபிள் எயிட்டுங்க, எட்டு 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 ஹெச் இசட் இதை நீங்க எழுதிருங்க. எழுதிட்டு இதை வந்து நீங்க எந்த நேரத்துல வேணாலும் எழுதலாம். இதை எழுதி நீங்க இதை எழுதும்போது உங்களுக்கு ஏதாவது குறிப்பிட்ட தொகை வேணும் அப்படின்னா அந்த அமௌண்ட்டை உங்க மனசுல கிடைச்சிட்டதா நீங்க நினைச்சிட்டு நீங்க இந்த நம்பரை எழுத வேண்டும். இப்ப உதாரணத்திற்கு எனக்கு ஒரு லட்சம் பணம் வேணும்னு வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு நான் மனதுக்குள்ளார நினைச்சிட்டு இந்த ஒரு லட்சம் கிடைச்சா நான் எவ்வளவு ஹாப்பியா இருப்பேனோ அந்த மைண்ட் செட்ல உங்களுடைய இடதுகை மணிக்கட்டில் எட்டு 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 ஹெச் இஜெட் அப்படிங்கிற இந்த நம்பரை நாம் எழுதணும். எழுதிட்டு அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன அமௌண்ட்டு வேணுமோ அந்த அமௌண்ட்டை எழுதி எனக்கு பணம் வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஒரு லட்சம் பணம் வேண்டும், எனக்கு ஒரு லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு எட்டு முறை நீங்கள் எழுதி இந்த பேப்பரை வந்து நீங்கள் மேலே வச்சிடுங்க. இப்படி வைக்கும்போது உங்களுடைய, நான் வந்து உதாரணத்துக்கு பணம் தான் சொல்லியிருக்கேன், நீங்கள் வேலை, ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைகள் இருக்குது அப்படின்னா அதை சொல்லியும் நீங்கள் எட்டு முறை எழுதலாம். எழுதிட்டு இதை வந்து நீங்கள் ஒரு பத்திரமான இடத்துல வச்சிடுங்க. இந்த பேப்பரை நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று முழுவதும் இருக்கட்டும், நாளைய தினம் எடுத்து நீங்கள் அதை வந்து நெருப்பில் எரிச்சிட்டு உங்கள் வீட்டிற்கு வெளியில் எரிச்சிடுங்க. இப்படி இந்த ட்ரிபிள் எயிட் வரக்கூடிய இந்த மேஜிக் டேவை யாருமே தவற விட்டுறாதீங்க. இந்த நாளில் இன்னும் கூடுதலாக நம்மளுக்கு மூன்று சிறப்புகள் உள்ளன. என்ன அப்படின்னா, இன்று ஆவணி முதல் நாள், விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரக்கூடிய அற்புதமான நாள், சனி மகா பிரதோஷம். ஏற்கனவே சனி மகா பிரதோஷத்துல சிவபெருமானுக்கு என்ன ஒரு பொருளை நாம அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கணும், இந்த சனி மகா பிரதோஷத்துல நாம விரதம் இருந்து வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தெளியா தெளிவா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. இந்த ஏஞ்சல் டேவை வந்து எழுதுவதற்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்குதா அப்படின்னா நீங்க எந்த நேரத்துல வேணாலும் எழுதலாம். எழுதக்கூடிய மை என்ன நிறத்துல இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் இல்லைன்னா ரெட் கலர், இந்த இரண்டு நிறத்துல ஏதாவது ஒரு நிறத்துல பேனா பென்சில் மார்க்கரை வச்சு நீங்க எழுதிக்கோங்க. அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் எழுதலாமா? எழுதலாம். மாதவிடாய் காலத்துல இருந்தா எழுதலாமா? எழுதலாம். ஏன்னா இது ஒரு பூஜையோ வழிபாடோ எதுவுமே கிடையாது. அதனால வேறு ஏ மதத்தினர் கூட இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் நிறைய இருக்கும். அதுவும் இன்று ஆவணி மாத முதல் நாள், விஷ்ணுபதி புண்ணிய காலம், சனி மகா பிரதோஷத்தன்று இந்த மேஜிக் டே வருது. அப்ப எவ்வளவு அற்புதமான நாள்னு பார்த்துக்கோங்க. இது மாதிரியான வா நாளெல்லாம் இனிமே கிடைக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால கிடைச்ச வாய்ப்பை நம்ம சரியா பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்க இன்றைய நாள் இத இந்த சிம்பிளை வந்து எழுத மறந்துடாதீங்க. உங்க வட இடது மணிக்கட்டில் ட்ரிபிள் எயிட் ஹெச் இசட் அப்படிங்கிற இந்த ஒரு சிம்பிளை வந்து நீங்கள் இந்த ஒரு நம்பரோட நீங்கள் எழுதிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. எண்ணிற்கும் நம்மளுக்குமே நிறைய தொடர்புகள் உண்டு. இந்த நம்பரை எழுதுவதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. அதனால நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த நம்பரை வந்து யார் வேணாலும் எழுதலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது, மாதவிடாய் தீட்டு இருக்குது, எதுவுமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எழுதலாம். நீங்கள் வேலைக்கு போயிருக்கிறீங்க, நான் இப்போதாம்மா இந்த பதிவை பார்த்துருக்கிறேன், இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் நம்மளுக்கு நேரம் இருக்குது. அதனால் இரவு பன்னிரெண்டு மணி வரைக்குமே நீங்கள் இந்த நம்பரை தாராளமாக எழுதி கொள்ளலாம். நீங்கள் வேலையில் இருக்கிறீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல கூட நீங்கள் உங்கள் இடது கை மணிக்கட்டில் நீங்கள் இதை எழுதி வச்சுட்டு உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, எப்பெல்லாம் பிரேக் டைம் கிடைக்குதோ அப்போ இந்த நம்பரை நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். எழுதும் பொழுது உங்களுடைய எவ்வளவு பணம் சம்பந்தப்பட்டவங்க பணத்தை நினச்சிக்கோங்க, வேலை வேணுமா வேலையை நினச்சிக்கோங்க. அதை நினச்சிட்டு எனக்கு ஒரு நல்ல வேலை வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு அந்த நம்பரை எழுதணும். இப்படி செய்யும் போது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்குறோமோ அதை திருப்பி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த பிரபஞ்சத்துக்கு இருக்குது. ஆனால் நாம தான் கேட்கறது கிடையாது இல்லைங்களா? ஆக இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். இன்றைய நாள் பிரபஞ்ச வசிய நாளுன்னே சொல்லலாம். பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்குறோமோ அதை அப்படியே கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது தான் ஐதீகம். இன்றைய நாளை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் ஏ ஒரு சின்ன அமௌண்ட் எழுதியிருக்கீங்க, இப்போ ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம்லாம் எழுதியிருக்கீங்கன்னா எழுதின எட்டு மணி நேரத்திலே உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கூட அதிகமாக இருக்குது. நம்பிக்கையோடு செய்யுங்க, கை மேலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.